வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலா வேலா வேலையா வெற்றி வடி வேலையா, வேலா வேலா வேலையா வெற்றி வடி வேலையா, வேலா வேலா வேலையா வெற்றி வடி வேலையா, வேலா வேலா வேலையா வெற்றி வடி வேலையா. என்ன பேரை சொல்லி உன்னை கூப்பிட்ட போதும் என் மனமும் இனிப்பதென நினைத்திட்ட நேரம். செந்தமிழும் போதுமா தேன்தினை மா வேணுமா, செந்தமிழும் போதுமா தேன்தினை மா வேணுமா. வேலா வேலா வேலையா வெற்றி வடி வேலையா, வேலா வேலா வேலையா வெற்றி வடி வேலையா. கண்ணால் உன்னை காண்பதிலே பேரானந்தம், காலழகு ஒன்று மட்டும் கருத்தினில் மேவும். கன்னி தமிழ் போதுமா காவடியும் வேணுமா, கன்னி தமிழ் போதுமா காவடியும் வேணுமா. வேலா வேலா வேலையா வெற்றி வடி வேலையா, வேலா வேலா வேலையா வெற்றி வடி வேலையா. வேலழகை பார்ப்பவர்கள் வேதனை மாறும், விழி அழகு வினை அறுத்த சாதனை கூறும். பாட்டு மட்டும் போதுமா பால் பழமும் வேணுமா, பாட்டு மட்டும் போதுமா பால் பழமும் வேணுமா. வேலா வேலா வேலையா வெற்றி வடி வேலையா, வேலா வேலா வேலையா வெற்றி வடி வேலையா. மயிலாட்டம் மக்களுக்கு ஒரே கொண்டாட்டம், மகுடமணி ஒளி அழகோ என்றும் கொண்டாட்டம். பாட்டு மட்டும் போதுமா பஞ்சாமிர்தம் வேணுமா, பாட்டு மட்டும் போதுமா பஞ்சாமிர்தம் வேணுமா. வேலா வேலா வேலையா வெற்றி வடி வேலையா, வேலா வேலா வேலையா வெற்றி வடி வேலையா. சேவல் கொடி அசைவதிலோர் சிங்கார சிறப்பு, அது ஜெகத்தினையே எழுப்பிவிடும் செய்தியின் சிறப்பு. பாட்டு மட்டும் போதுமா பன்னீர் உனக்கு வேணுமா, பாட்டு மட்டும் போதுமா பன்னீர் உனக்கு வேணுமா. வேலா வேலா வேலையா வெற்றி வடி வேல்.